Dharmapuri அருகே ஆடி அமாவாசை முன்னிட்டு கருப்பசாமி கோவில் பூசாரிக்கு நூற்றி எட்டு கிலோ மிளகாய் கரைசல் அபிஷேகம் செய்து பக்தர்கள் பரவசம். தருமபுரி மாவட்டம் இண்டூர் அடுத்த நடப்பநெல்லி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் பெரிய கருப்பசாமி திருக்கோவில் ஆடி திருவிழா இன்று ஆடி அமாவாசையான இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது.
எப்படி சாமி மேல ஏறும்? கீழ இருந்து பார்த்தா மேல ஏறது தெரியும். மேல வந்து நிக்கணும் ரெண்டு கை படிக்கட்டுக்கு மேல.
வெள்ளை குதிரையில் வலம் வந்த கோவில் பூசாரி பக்தி பரவசமாகி கத்தி மீதி நின்று பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். அருள்வாக்கு கேட்க தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்திருந்து அருள்வாக்கு கேட்டனர். இதனையடுத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த ஒன்பது அண்டாக்களில் நூற்று எட்டு கிலோ மிளகாய்த்தூள் கரைசலை கரைத்து கோவில் பூசாரி மீது ஊற்றி அபிஷேகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியை கண்டுகளிக்க ஏராளமானோர் வந்திருந்தனர். கடந்த ஒன்பது ஆண்டுகளாக ஆடி அமாவாசை அன்று கோவில் பூசாரிக்கு மிளகாய் கரைசல் அபிஷேகம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இருந்தாய் மலையாள இருந்தாய் மலையாள இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கிணாடு.
வா கருப்பு,
எ வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வல்லத்து பொன்கருப்பு,
வா கருப்பு,
என் கோட்டை கருப்பையா மாமுண்டி கருப்பையா வட கருப்பையா லவடி கருப்பையா சந்தன கருப்பையா எங்க சங்கரலிங்க கருப்பையா.
ம் ம்
ஓடோடி வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா,
ம் வாயா வாயா.
ஐயா ஐயா உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு.
வா கருப்பு, வா கருப்பு.
ம்
எங்க மாறு நாட்டு கருப்பே வாடா, மாறு நாட்டு கருப்பே வாடா. ஐயா உன் ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு. உன் சன்னதியை விட்டு வாடா, சன்னதியை விட்டு வாடா.
வாயா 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 கருப்பா வாயா.
ம் ம் நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமு.
ஐயா நீ வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி போ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ம் ம் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமு.
கருப்பா ஐயா சொக்க வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி போ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஹே ஹே ஆய் எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சாமி சல்லடமு.
ஐயா எட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் சல்லடமா சல்லடமா சல்லடமா. கருப்பா ஓடோடி வாங்க.
ஐயா ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமு.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஓடோடி வாங்க கருப்பா, ஓடோடி வாங்க கருப்பா.
கருப்பு நல்ல கருப்பு நல்ல கருப்பு நல்ல புடியாருவ சாமி புடியாருவோம் கரகம் மாடும் வீச்சாருவ சாமி வீச்சாருவோம்.
கருப்பா கருப்பு நல்ல குடியருவா கரகமாடோ விச்சாருவா விச்சாருவா விச்சாருவா.
சே சே இரும்பு நல்ல இரும்பு நல்ல இரும்பு நல்ல புடியாருவ சாமி புடியாருவோம் எடுத்தாடும் வீச்சாருவ சாமி வீச்சாருவோம்.
இரும்பு நல்ல குடியருவா எடுத்தாடோ விச்சாருவா விச்சாருவா விச்சாருவா.
சே ஹாய் அங்க நல்ல அங்க நல்ல அங்க நல்ல புடியார் சாமி அருவா அடுத்தாடும் வீச்சருவ சாமி வீச்சருவா.
ஐயா தங்க நல்ல குடியருவா தடுத்தாடோ விச்சாருவா விச்சாருவா விச்சாருவா.
வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல புடியாருவ சாமி புடியாருவா விளையாடும் வீச்சருவ சாமி வீச்சருவா.
கருப்பா வெள்ளி நல்ல குடியருவா விளையாடோ விச்சாருவா விச்சாருவா விச்சாருவா.
சே சே கூப்பிட்டது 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 கேட்கலையோ சாமி கேட்கலையோ, உழவச்சத்தம் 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 கேட்கலையோ சாமி கேட்கலையோ.
கூப்பிட்டது கேட்கலையோ கொலவசத்தம் எட்டாலையோ எட்டாலையோ எட்டாலையோ.
சாமி ஐயா சாமி ஐயா சாமி ஐயா கேட்கலையோ சாமி கேட்கலையோ, சலங்க சத்தம் சலங்க சத்தம் சலங்க சத்தம் உங்களுக்கு கேட்கலையோ சாமி கேட்கலையோ.
ஐயா சாமி ஐயா கேட்கலையோ சலங்க சத்தம் எட்டாலையோ எட்டாலையோ எட்டாலையோ.
ம் ம் சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு.
ம்
என் நார பறக்காது நார பறக்காத நார பறக்காத நாற்பத்தி எட்டு மடையாண்ட ராமநாடு.
ம்
இந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் அருள் மிகுந்த எங்க ஸ்ரீ சந்தன மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நீங்க வரணும் கருப்பையா.
வாயா வாயா வாயா.
நீங்க வந்து நம்ம இந்திரா நகர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது karupasamy தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது karupasamy தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மாமதுர கல்லழக,
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா,
மலையா மலையழக மாமதுர கல்லழக,
மலையா மலையழகா மாமதுர கள்ளழகா,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிறாண்டா.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது karupasamy தங்க கலசமின்னுது.
போன நல்ல கொண்ட ஓட்டு கோத்தமுத்து பல்லழகன்,
போன நல்ல கொண்ட போட்டு கோத்தமுத்து பல்லழகன்,
போன நல்ல கொண்ட ஓட்டு கோத்தமுத்து பல்லழகன்,
போன நல்ல கொண்ட போட்டு கோத்தமுத்து பல்லழகன்,
கொடிய வேட்ட எல்லாம் வாரணங்க கருப்பசாமி,
கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வாராரங்கே கருப்பசாமி,
ஐயா கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வாரணங்க கருப்பசாமி.
கொடிய வேட்ட ஆடி எல்லாம் வாராரங்கே கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கச்சையெல்லாம் தானும் கட்டி கருங்கச்ச மேல கட்டி,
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 காவலுக்கு இந்த நேரம் வாரணங்க கருப்பசாமி,
காவலுக்கு இந்த நேரம் வாராரங்கே கருப்பசாமி,
ஐயா காவலுக்கு இந்த நேரம் வாரணங்க.
காவலுக்கு இந்த நேரம் வாராரங்கே கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
தந்தனத்தான் பாட்டு பாடி தாளமெல்லாம் கொட்டி பாடி,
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 வையகத்து மக்களுக்கு வரமளிக்க இந்த நேரம்,
வையகத்து மக்களுக்கு வரமளிக்க இந்த நேரம்,
ஐயா வையகத்து மக்களுக்கு வரமளிக்க இந்த நேரம்.
வையகத்து மக்களுக்கு வரமளிக்க இந்த நேரம்.
புறப்பட்டான் இங்க புறப்பட்டான் இப்ப புறப்பட்டான் கருப்பசாமி, எங்க பொன்னான கருப்பசாமி.
புறப்பட்ட கருப்பசாமி எங்க பொன்னான கருப்பசாமி.